ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர. சுமார் 20 வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. ரகுராம் காலனியில் தனக்காக ஒரு வீடு வேண்டும் என்று பெரியவா பக்தர் ராஜகோபாலிடம் கேட்டு பெற்றுக்கொண்ட சமயம். மகா பெரியவா கிரகம் என்ற பெயரோட கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த இல்லம் சங்கர மடத்தோட கிளையோ என்று எல்லோரையும் நினைக்க வைக்கும். அப்போ ராஜகோபால் சேலத்தில் உள்ள காப்பி போர்டில் மேனேஜராக இருந்தார். கடுமையான வேலை. அந்த நிறுவன கிளையை நிர்வகிப்பது சாதாரண வேலையே இல்லை. நேர்மை, நியாயம் இதெல்லாத்தோட கடுமையான உழைப்புக்கும் பெயர் பெற்ற ராஜகோபால் அந்த பதவியில் அமர்த்தப்பட்ட உடனே அவர் மகானோட அருட்கடாட்சத்தால் சேலத்தில் உருவான பெரியவா கிரகத்தையும் கவனமாக பார்த்துக்க வேண்டிய வாய்ப்பு கிடைச்சிது. காத்தால 10 மணிக்குள்ளே பூஜையை முடிச்சுட்டு அலுவலகத்துக்கு போனார்னா ராத்திரி திரும்புறதுக்கு 11 மணி ஆயிடும். அவருக்கு மணிமணியாக 2 குழந்தைகள். அவளால் அவ அப்பாவை கார்த்தால நேரத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். இப்போ அதுவும் முடியாததால், ஏன்பா நீ இந்த ஊரில் தான் இருக்கியா அப்படின்னு அவர்கள் கேட்காத குறையாயிடுத்து. அவர்கள் என்ன படிக்கிறார்கள்னு கூட அவருக்கு தெரியாது. திடீர்னு தொடர்ந்து கடுமையாக உழைச்ச ராஜகோபாலோட உடல்நிலை பாதிக்க ஆரம்பிச்சுது. எப்பவும் நெஞ்சில் ஏதோ பாரம் அழுத்துற மாதிரியே இருக்கும். அதனால் மூச்சு விடுறதுல கொஞ்சம் சிரமம் இருந்தது. படுத்துட்டு இருந்தா நன்னா இருக்கும் போல இருந்தது. வேகமாக நடக்க முடியல. அவர் ஓட்டுற மோட்டார் சைக்கிளை உதச்சி ஸ்டார்ட் பண்ண முடியாமல் பல நேரங்களில் தடுமாறினார். டாக்டர்லாம் கொடுத்த மருந்து வியாதியை ஏன்னு கூட கேட்கல. நோயோட கவலை ஒரு பக்கம் அவருக்கு இருந்தாலும் இன்னொரு கவலையும் அவரை வாட்டித்து. பெரியவா கிரகத்துக்கு வர பக்தர்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருந்தது. தனக்குன்னு ஒரு இடத்த கேட்டு வாங்கின்ற மகான் ஏன் பக்தர்களோட கவனத்தை ஈர்க்கலை? பரம பக்தரான ராஜகோபாலுக்கு இந்த ஒரு கவலை போராதா? அவர் வருத்தப்படுறச்செல்லாம் அவரோட மனைவி தான் ஆறுதல் சொல்வார். நோயோட காரணம் தெரியாதனால சரியான மருந்துகளை அவரால் சாப்பிட முடியல. படுக்கையில் தொடர்ந்து படுக்க வேண்டியதாயிடுத்து. ஆனால் மனசுக்குள்ள மகான் தனக்கு நிச்சயமாக வழிகாட்டுவாருங்கிற நம்பிக்கையை மட்டும் அவர் இழக்கவே இல்லை. ஒரு நாள் ராத்திரி நோயோட கடுமை கொஞ்சம் குறைஞ்சு ராஜகோபால் அயர்ந்து தூங்கிட்டு இருந்த சமயம் அவரோட மனைவிக்கு ஒரு அபூர்வ கனவு வந்தது. காஞ்சி மகான் அவர் ஆசீர்வதித்தபடியே சொல்றார், வெள்ளத்தாமரையை கஷாயம் வச்சு கொடு போகிறோம். நேரில் சொல்ல முடியாத பல பக்தர்களுக்கு மகான் இப்படி கனவுல தோன்றி அருள்வாக்கு சொல்வார்னு அவர் கேள்விப்பட்டிருக்கார். மறுநாள் கார்த்தால தான் கண்ட கனவை கணவர்கிட்ட பகிர்ந்துட்டார். ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா இருந்தாலும் வெள்ளத்தாமரைக்கு எங்கே போகிறதுன்னு புதுசாக ஒரு கவலை அவளை பிடிச்சுன்னு கொடுத்து. அதில் கஷாயம் வச்சு குடித்தா நிச்சயம் குணமாயிடும்னு பெரியவா சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ வெள்ளத்தாமரைக்கு எங்கே போகிறது? இவாளோட மனசில் எழுந்த கவலை மகானுக்கு தெரியாதா என்ன?
அதுக்கு அவர் வழி செய்யாமையா போயிடுவார். பெரியவா கிரகத்துக்கு தொடர்ந்து வில்வ இலைகள், துளசி மாலைகள்னு பூஜை பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கிறவர் முசுகுந்தன்கிற ஒரு பக்தர். இவர்கள் வெள்ளை தாமரையை பற்றி பேசின்னு இருந்தப்போ முசுகுந்தன் கையில் ஒரு வெள்ளை தாமரையோட அவ எதிரில் வந்து நிற்கிறார். இவாளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுத்து. மகானோட கருணையில தான் இது நடந்ததுன்னு சொல்லித்தான் ஆகணும். தம்பதியினருக்கு அப்போ கிடைச்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அவளோட கண்களில் கண்ணீர் ஆறா பெருக்கெடுத்து ஓடித்து. கஷாயம் தயாராச்சு. அதை குடித்த ராஜகோபாலோட உடல் உபாதையும் குணமாயிடுத்து. இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு அந்த தொல்லையே இல்லைங்கிறது தான் இங்கே முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம். மகானோட கிரகத்தில் வெள்ளத்தாமரை புகுந்த தினத்திலிருந்து பக்தர்களோட கூட்டமும் அதிகரிச்சுது. அனுஷ நட்சத்திர நாட்களில் வர எண்ணிலடங்கா பக்தர்கள் வயிறார சாப்பிட்டு சந்தோஷமாக போகிறது பார்க்க கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மகான் தன்னோட பக்தர்களை பிரத்யேக கவனத்தோட அருட்பார்வை செலுத்தி பாதுகாக்கிறாருங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணம் வேணுமா என்ன? ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.